கண்டகச்சனியில் உருவாகி இருக்கக்கூடிய தர்ம கர்மாதிபதி yogam. இரண்டு விஷயத்தை மாத்தினா ஒரு நான்கு விஷயத்தை உங்களால காப்பாத்திக்க முடியும். Kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள், சனிவனுடைய வக்ர நிவர்த்தியினுடைய பலன்களை தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். குறிப்பாக குருவினுடைய பார்வை பெற்ற சனிவனுடைய வக்ர நிவர்த்தியினுடைய பலன்களை பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே குருவினுடைய அதிசார வக்ர பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் நான் டிஸ்கஸ் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷனையும் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. ஆனால் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓம் ஷியமலாய வித்மகே கலகஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். இன்றைய பதிவில் Kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஏழரை சனி, கண்டகச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. இப்படி சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் தான் அதிகம் அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் பயப்படுவீங்க. ஆனா உண்மையிலேயே சனி பகவான் கொடுத்தால் எந்த ஒரு கிரகத்தாலும் தடுக்க முடியாது. அப்படி நல்ல விஷயத்தை சனிபகவானுடைய காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைத்தால், நடந்தால் அது தலைமுறை முடியும் வரை அதை அனுபவிக்கக்கூடிய யோக காலகட்டம் உண்டு. அதை யாரால அழிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு யோகமான ஒரு காலகட்டம் இப்போ உருவாகி இருக்குது. சனி பகவான் கொடுக்கின்ற அமைப்பில் மாறி இருக்கிறார். ஆமாங்க, உங்களுடைய Kanni ராசிக்கு நேரடி 7ஆம் இடம் மீனத்துல அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் கடந்த ஜூலை மாதம் வக்ரம் அடைந்தார். இப்போ november 28ஆம் தேதி கிட்டத்தட்ட 138 நாட்களுக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைய போறார். மீண்டும் கண்டகச்சனி ஆரம்பிக்க போதே அப்படின்ற ஒரு பயம் இருக்கலாம். ஏன்னா நேரடி 7ஆம் பார்வை, சனி பகவானுடைய 7ஆம் பார்வை உங்கள் மீது விழுது. அதுலயும் குறிப்பா அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவு மனபயம் இருக்கும். காரணம், அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதிக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். சோ மதியும் விதியும் ஆப்போசிட்ல செயல்படும். ஏன்னா சனிவன் விதிக்காரகன். அப்போ சந்திரனுக்கும் சனிக்கும் ஒரு பகை உண்டு ஏற்கனவே. அப்போ Kanni ராசியில பிற நட்சத்திரங்கள் உத்திரம் சித்திரையை விட இந்த அஸ்தத்திற்கு கொஞ்சம் அவஸ்தை அவதி பிரச்சனைகளை கொஞ்சம் அதிகமாகவே கொடுப்பாரு இந்த சனி பகவான். ஆனா இப்போ அப்படி இருக்காது. காரணம் என்ன? அக்டோபர் 18ஆம் தேதியே மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு குருவான் அதிசாரமா போய் உச்சமடைஞ்சிருக்கிறார். அவருடைய 9ஆம் பார்வை சனி பகவானுக்கு கிடைக்குது. ஒரு அசுப கிரகமான சனி பகவான் மீது முழுச்சுவரான குருவனுடைய பார்வை பெற்றால் கண்டிப்பா சனி பகவான் நன்மையைத்தான் செய்தாக வேண்டும். பதிலுக்கு சனிவன் பார்க்கல, ஓகேங்களா? அப்போ இந்த கண்டகச்சனி காலகட்டத்தில் குரு சனி சேர்க்கை ஏற்பட்டால் அது தர்ம கர்மாதிபதி yogam சொல்லுவாங்க. அப்படி அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் நடக்க போகின்ற நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்க போது இந்த இரண்டு கிரகத்தினுடைய சேர்க்கை. அதில் குறிப்பா சனிவனுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டம் அடுத்த வருஷம் மார்ச் வர இந்த சனிவானுக்கு குரு பார்வை உண்டு. அப்போ இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்திங்க அஸ்த நட்சத்திரக்காரங்க. இரண்டு விஷயத்தை மாத்தினா ஒரு நான்கு விஷயத்தை காப்பாத்திக்க முடியும். அதுல முதல் விஷயம் நான் சொல்லக்கூடியது வீடு.
நம்ம எந்த ஊர்ல இருந்தாலும் சொந்த வீட்டில் இருந்தா தான் அது நமக்கு சொர்க்கம். அப்படிப்பட்ட அந்த சொந்த வீட்டினுடைய கனவு, உங்களுடைய முயற்சி இப்போ வெற்றியாக முடியும். நாலாம் வீடான தனுசிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சந்திரனுடைய, அதாவது உங்களுடைய நட்சத்திராதிபதியினுடைய வீடு தான் கடகம். ஏன்னா அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? சந்திர பகவான். அவருடைய வீடு கடகம். அந்த கடகத்துலதான் குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அப்போ அஸ்த நட்சத்திரக்காரருக்கு வீடு மனை சம்பந்தப்பட்ட சமாச்சார காரியங்கள்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு சனி பகவான். ஏன்னா நேரடி ஏழாம் வீட்டுல இருக்கிறார். ஓகேங்களா? சோ உங்களுக்கு ஒரு கௌரவம் அல்லது ஈகோ அல்லது உங்களுடைய கௌரவத்தை தூண்டி விட்டு வீடு மனை கட்டுவதற்கோ வாங்குவதற்கோ ஒரு முயற்சியை இறங்கி விட்டுருவார் உங்களை. அதுக்கான பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவார் சனி பகவான். ஒரு லோன் விஷயமாவோ இல்லை வேறு வழிகளிலோ பண வரவுகள் கிடைத்து வீடு மனை கட்டுறதுக்கு வாங்குறதுக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க, அல்லது வீடு மாற்றத்தை ஆரம்பிப்பீர்கள். ஸோ வீடு மாறுறதுக்கு ஊர் மாறுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அப்படி வேற ஒரு ஊருக்கு நீங்க இடம் மாறும் பொழுது முக்கியமா மானம் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து நீங்க தப்பிக்க முடியும். ஓகேங்களா? வாழ்க்கை துணை திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனை தப்பிக்க முடியும். அப்போ வீடு மனை மாற்றத்தால் அந்த ஒரு விஷயத்தை செய்யறதுனால திருமண வாழ்க்கையை காப்பாத்திக்க முடியும். இல்லற வாழ்க்கையில் ஏற்பட பிரச்சனையை சரி பண்ணிக்க முடியும். ஸோ கண்டகச்சனி காலகட்டத்தில் திருமண வாழ்க்கை சம்பந்தமான வாழ்க்கை துணை சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து தப்பிக்கணும்னு நினைச்சா வீடு மனை மாற்றத்தை செய்யுங்க. ஸோ செஞ்சா அதுல இருந்து ரிலீவ் அடைக்க முடியும். அடுத்தபடியா வேலை விஷயத்தை நீங்க காப்பாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சா அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பா செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம் படிப்பு. மேற்கொண்டு ஏதாவது ஒரு விஷயத்தை கத்துக்கிற விஷயம். கண்டிப்பா இந்த ஒரு நேரத்துல கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இருக்குது. ஏன்னா உங்களுடைய கன்னி ராசிக்கு ஐந்தாம் வீடான மகரத்திற்கும் ஆறாம் வீடான கும்பத்திற்கும் தான் சனிவன் அதிபதி. அவர் 7ல அமர்ந்திருக்கிறார். அப்போ வேலை விஷயத்தில் இருக்கக்கூடிய எதிரிகளை வீழ்த்தணும்னு நினைச்சா நீங்க மேற்கொண்டு கத்துக்கணும். நிறைய விஷயங்களை படிக்க வேண்டிய அவசியம் இருக்குது, தேர்வு எழுத வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ கண்டிப்பா அதை நீங்க பண்ணணும். ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய அவசியங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வேலையில் ஒரு மாற்றம் நடைபெற போகுது அப்படின்னா கண்டிப்பா நீங்க வேற ஒரு கம்பெனிக்கு மாற தாராளம் மாறிக்கலாம். ஆனால் புதுசா ஏதாவது ஒரு விஷயத்த கத்துக்கு வேலை விஷயத்துல கண்டிப்பா அது தேவையா இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அதே போல உங்கள் மீது ஏதாவது ஒரு பழி போட்டிருக்கிறாங்க கூட வேலை பார்க்குறவங்க அப்படின்னா அதுல இருந்து கொஞ்சம் எஸ்கேப் ஆயிருங்க. மற்றவர்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் செய்யக்கூடிய தவறுக்கு நீங்க உறுதுணையா போயிடாதீங்க. ஓகேங்களா? ஸோ நீங்க வெளிப்படையாக இருந்து கொள்வது, நியாயமான முறையில் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மற்றவங்க ஒரு தவறு பண்ணாலும் அதை நீங்க சுட்டி காட்ட வேண்டிய அவசியத்துல நீங்க இருக்கீங்க. அதை மறைக்கக்கூடாது நீங்களும். ஸோ வெளியில சொன்னா நீங்க தப்பிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் இந்த ஒரு விஷயத்தை நீங்க கடைபிடிக்க வேண்டியது அவசியமாக இருந்தால் உங்களுடைய வேலை காப்பாற்றும். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தபடியா அந்த வேலை பார்க்குற இடத்துல ஒரு லோனுக்கு நீங்க அப்ளிகேஷன் போட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த லோன் ப்ராசஸ் உங்களுக்கு கிடைக்குங்க. அதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு தெரிந்த உறவுகள் இருந்தா, ஸோ உங்க சொந்த பந்தமோ அல்லது உறவுகள் இருந்தா கொஞ்சம் அவங்ககிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது உங்களுக்கு நல்லது. அப்படி உறவுகள் இருந்தால் முடிந்த அளவு வேலையே வேற இடத்துக்கு மாத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க. அடுத்தபடியா பிள்ளைகள் விஷயம்.
பிள்ளைகளோட விஷயத்துல நிச்சயம் ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. உங்க பிள்ளைங்க உங்ககிட்ட இருந்து சில விஷயங்களை மறைத்து வைத்திருந்தால் அல்லது சில தவறான வழிக்கு போயிருந்தா அந்த பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஸோ பிள்ளைகளை முழு மனசோட நம்புறதை விட மற்றவருடைய ஆலோசனையும் கேட்டுக்கிறதுக்கு அவர்களுடைய ஆசிரியர், டீச்சர்மாருங்க அல்லது அவருடைய ஃபேமிலியில முக்கியமான நல்லவர்கள் அவர்களுடைய பேச்சை கேட்டுட்டு அதுக்கடுத்து பிள்ளைகளோட விஷயத்துல முடிவெடுக்கிறது நல்லது. ஒரு பக்கம் மட்டுமே கருத்துக்களை கேட்டு பிள்ளைகளோட விஷயத்துல மட்டுமே அவங்களுடைய வார்த்தைகளை மட்டுமே நம்பி சில காரியங்களை பண்ணிடாதீங்க. அது அவருடைய வாழ்க்கையும் சேர்த்து பாதிக்கும். அப்போ பிள்ளைகளோட விஷயத்துல டக்கு டக்கு அவசரப்பட்டு முடிவு எடுக்காம இருக்கிறது நல்லது. இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு உத்தியோகம் அமைகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. திருமணம் நடைபெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமான முறையில் இருக்கு. ஆனா ஒரு பக்கம் மட்டுமே அவர்களுடைய வார்த்தைகளை மட்டுமே நம்பி சில காரியங்களில் இறங்கி விடாதீர்கள். சரிங்களா? ஸோ எல்லா பக்கம் விசாரிச்சு அதுக்கப்புறம் நிதானித்து முடிவெடுப்பது நல்லது பிள்ளைகளோட விஷயத்துல. சரி, இதை வந்து ஃபாலோ பண்ணிங்க. அடுத்தபடியா துணை, நிச்சயமா இந்த ஒரு நேரத்துல திருமண தடை நீங்குதுங்க. ஏன்னா குருவுடைய பார்வை, குரு பலம் கிடைக்குது உங்களுக்கு. 11 குருவனம் வந்திருக்கிறாரு. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அது ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்குது. திருமண வாழ்க்கையில் நிச்சயமான முறையில திருப்பங்கள் உண்டு. உங்களோட விருப்பங்களுக்கு ஏற்றபடி திடீர் திருமண வாழ்க்கை அமைவதற்கு சான்சஸ் இருக்கு. உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு உத்தியோகம், ஒரு வேலை நல்ல விதத்துல அமையும். உங்க வாழ்க்கை துணை இருந்து ஒரு வருமானம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. உங்க வாழ்க்கை துணை உங்ககிட்ட இருந்து ஒரு விஷயத்தை மறைத்து வைத்திருந்தால் அது இப்போ வெளியில தெரிய வரும் உங்களுக்கு. அது உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஸோ இதுவரை உங்களுடைய வாழ்க்கை துணை உங்ககிட்ட ஒரு கடுஞ்சொல் வார்த்தையில் பேசி கொஞ்சம் உங்களை வெறுத்திருக்கலாம். ஆனா இப்போ அவங்களுடைய குணநலங்கள் மாறுபடும். இது வாழ்க்கை துணைக்கு மட்டுமல்ல, நண்பர்களுக்கும் பொருந்தும். ஸோ சில நண்பர்கள் செய் நன்றி மறந்திருப்பாங்க. நீங்க அவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க, அவங்களுக்கு தூக்கி விட்டுருப்பீங்க, அல்ல அவங்களுக்கு ஒரு ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போன்ற விஷயங்கள் செஞ்சிருப்பீங்க. பதிலுக்கு ஒரு நன்றி விசுவாசம் அவங்ககிட்ட இருந்திருக்காது. ஸோ அது தேவையில்லை என்று நீங்கள் இருந்திருந்தாலும் இப்போ அப்படிப்பட்ட நண்பர்களிலிருந்து உங்களுக்கு ஒரு உதவியோ ஒரு ஆதரவோ ஒரு அன்போ திரும்ப கிடைக்கும். அதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ ஏற்கனவே எப்பயோ ஒரு டைம் ஒரு கம்பெனில வேலைக்கு நீங்க எழுதி போடுறீங்க, அது இப்போ கிடைக்கும். குறிப்பா அஸ்தனத்தில் பிறந்த பெண்களுக்கு உறவுகளால் ஏற்பட்ட மன வருத்தம் கண்டிப்பா நீங்குதுங்க. ஸோ பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்றதுக்கும், எந்த உறவுகளால ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அதே உறவுகளால ஒரு மன நிம்மதி, ஒரு சந்தோஷம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பிட்டு பெண்கள் தாய்வழி உறவுகளோடு சில இணக்கமான விஷயங்கள் ஏற்படும். தாய்வழி மூலமாக அல்லது தாய்வழி உறவுகள் மூலமாக சில லாபகரமான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோக வாய்ப்புகளும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மூலமாக சில ஆதாயங்கள் நீங்க பெறீங்க. ஸோ இதுக்கு வாய்ப்பு உண்டு. வயதானவர்களுக்கு, அந்த அஸ்தனத்தில் பிறந்த வயதானவர்களுக்கு உடல் ரீதியா இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மன அழுத்தம் நீங்கும், நரம்பியல் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும், கண் வியாதி பிரச்சனைகள் நீங்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் உண்டு. ஆக மொத்தம் இந்த ஒரு காலகட்டத்தில் சனிவனுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வணங்க வேண்டிய ஒரு தெய்வம்னு சொல்லலாம். கருட பகவானை சனிக்கிழமை என்று வணங்கிவிட்டு வாருங்கள். ஸோ பெருமாளை சேவிக்கும் போது கண்டிப்பா கருட பகவானை வணங்குங்க. பெரிதளவு உங்களுக்கு நன்மையும் ஒரு மாற்றம் இருக்கும். குறிப்பிட்டு வீட்டு மொட்டை மாடிகள்லையோ அல்லது வெளி இடங்கள்லையோ பறவைகள் நீர் அருந்துவதற்கு நீர் வைங்க, தண்ணி வைங்க. ஸோ அது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக உங்களுக்கு அமையும். தவறாமல் இதை நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது பேர் நாம் இன்றைய கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள விதத்தில் பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.